அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பத்து நாட்களுக்குள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லையேல் நாங்களே அதிமுகவை ஒருங்கிணைப்போம். செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு. செங்கோட்டையன் அவர்கள் கடந்த ஆறு மாத காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் இன்று கோபிச்செட்டிப்பாளையம் தனது தொகுதியில் செய்தியாளர்கள் மற்றும் மக்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். இவருக்கு முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்கள் ஆதரவு தெரிவித்திருந்தார். மேலும் செங்கோட்டையனது ஆதரவாளர்களும் அங்கு திரளானவர்கள் கூடியிருந்தார்கள். காலை ஒன்பது முப்பது மணிக்கு செய்தியாளர்களை சந்திக்கிறேன் என்று கூறிய செங்கோட்டையன் அவர்கள் கூட்டம் மிகுதியால் சற்று தாமதமானது. இந்த செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கருத்தை வலியுறுத்தித்தான் நான் தொடர்ச்சியாக இங்கு பேசி வருகிறேன் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அமோக வெற்றி பெற்று இந்த இயக்கம் வளர்ச்சி பெற்றது. தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தோம். அதிலிருந்து பதிமூன்று ஆண்டுகள் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ச்சியாக முதலமைச்சராக இருந்து இந்த இயக்கத்தை மிகப்பெரிய இயக்கமாக மாற்றினார். அவர் மறைவுக்கு பின்பு மீண்டும் தயக்கம் ஏற்பட்டது. யார் தலைவர் என்ற போட்டி நிலவியது. அப்பொழுது இந்த இயக்கத்தை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் சிறப்பான இயக்கமாக இதை மாற்றி இரும்பு எஃகு கோட்டையாக மாற்றியிருந்தார். இப்படி செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றோர்களால் இந்த இயக்கம் கட்டி காக்கப்பட்டது. அன்று செல்வி ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்தவர்களையும் செல்வி ஜெயலலிதா பிற்காலத்தில் தங்கள் கட்சியில் இணைத்து கொண்டார். அதற்கு காரணம் கட்சி ஒன்றுபட வேண்டும், அனுபவமிக்கவர்கள் கட்சியில் இருந்தால் மட்டுமே ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். மேலும் ஜெயலலிதாவை தனிநபர் விமர்சனம் செய்தவர்களை கூட, வாய் கூசும் அளவிற்கு விமர்சனம் செய்தவர்களை கூட மன்னித்து கட்சியில் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இன்று இந்த கட்சியில் முக்கிய பதவியில் இருந்து வெளியேறியவர்கள் எங்களுக்கு எந்த பதவியும் தேவையில்லை, எங்களை கட்சியில் இணைத்து கொண்டால் போதும், நாங்கள் இந்த அதிமுக வளர்ச்சிக்காக தொண்டர்களின் நலனுக்காக எந்தவிதமான தியாகத்தையும் செய்ய தயார் என கூறியும் கூட எடப்பாடி பழனிசாமி அதை காதில் போட்டுக்கொள்ளாமல் இருக்கிறார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே அதிமுக கூட்டணிக்கு சென்றிருக்க வேண்டும். பாஜகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் முப்பது தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். இந்த கருத்தை சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களும் செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் அப்பொழுது நாங்கள் சொன்னதை அவர் கேட்கவில்லை. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது.
தேர்தல் தோல்விக்கு பின்பு நாங்கள் பொதுச் செயலாளரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். என்னோடு Natham Viswanathan, K P Anbazhagan, C V Shanmugam, S P Velumani, Thangamani போன்றோர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஆறு பேரும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு அவரிடம் சென்றோம். ஆனால் அனைத்தையும் கேட்டுக்கொண்ட அவரோ அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுத்துவிட்டார். மேலும் தொடர்ச்சியாக ஒருங்கிணைக்க மறுத்து வருகிறார். ஆனால் தற்பொழுது தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுக தேவை. இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தொடர்ச்சியாக நாம் தேர்தல்களில் தோல்வியைத்தான் தழுவி வருகிறோம். பத்து தேர்தல்களில் நாம் தோல்வியை தழுவியுள்ளோம். இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டோம். நாம் தேர்தலில் என்னதான் வியூகம் அமைத்தாலும் கூட நம்மால் வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு காரணம் ஒன்றுபட்ட அதிமுக இல்லை. தென் தமிழகத்தின் நிலை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். தென் தமிழகத்தில் நான் குறிப்பிட்ட அந்த தலைவர்கள் இல்லை என்றால் வெற்றி பெறுவது இயலாத கதை. எனவே ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே வெற்றியை சாத்தியப்படுத்த முடியும். எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்றோர்களால் கட்டிக்காக்கப்பட்ட இந்த பேரியக்கம் அழிந்துவிடக்கூடாது. மிக விரைவில் இந்த பணியை முன்னெடுக்க வேண்டும். கட்சி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். கட்சி ஒருங்கிணைப்பிற்கு எவ்வளவு காலம் என்று செய்தியாளர்கள் கேள்வி கேட்டதற்கு பத்து நாட்களுக்குள் இந்த பணியை முன்னெடுக்க வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு எவ்வளவு நாள் வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். பத்து நாட்களுக்குள் இந்த பணியை தொடங்கவில்லை என்றால் என்னை போன்ற பலர் இந்த இயக்கத்தில் இன்றளவும் இருந்து வருகிறார்கள். கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என அவர்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த கட்சியை ஒருங்கிணைக்க நாங்களே பாடுபடுவோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் சசிகலா, டிடிவி, ops போன்ற மூத்த தலைவர்கள் கட்சிக்கு வேண்டும் என்பதையும் அவர் ஆணித்தரமாக அறிவித்திருக்கிறார். நன்றி.